Hallelujah, praise the Lord. இந்த காலை வேளையில் உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். மீண்டுமாக தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே கர்த்தரிடத்திலே நாம் வேண்டிக் கொண்ட எத்தனையோ காரியங்கள் இந்த நாள் வரைக்கும் ஒருவேளை தாமதமாக தடையாக கூட காணப்படலாம். நீங்கள் சோர்ந்து போயிருக்கலாம். ஆனாலும் கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். நம்முடைய விண்ணப்பத்தின்படி இந்த நாளிலே கட்டளையிட வல்லவராக இருக்கிறார். தேவனுடைய வார்த்தை நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறும். நம்முடைய விண்ணப்பங்கள் வேண்டுதல்களை கேட்டு கர்த்தர் நிச்சயம் ஆசீர்வதிக்கப் போகிறார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக பேசுகிற தீர்க்கமான வார்த்தை வாசித்து நாம் ஜெபிக்க போகிறோம். 1 சாமுவேலின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 27ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த பிள்ளைக்காக விண்ணப்பம் பண்ணினேன், நான் கர்த்தரிடத்தில் கேட்ட என் விண்ணப்பத்தின்படி எனக்கு கட்டளையிட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம் விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுகிறவர். வேதம் சொல்லுகிறது, உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். அப்ப தேவன் நம் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்கிற தேவன். ஆழத்திலிருந்து ஒரு மனிதன் கூப்பிடுகிறான், நான் ஆழத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிட்டேன், நீர் என் சத்தத்துக்கு செவி கொடுத்தீர் என்று. அந்த வார்த்தையின்படி இன்றைக்கும் அன்னாள் என்ற ஒரு தேவனுடைய பிள்ளையினுடைய பிள்ளை பாக்கியமற்ற ஒரு வேதனை, துக்கம், பாடு, கண்ணீர் மத்தியிலே, நிந்தனை, அவமானத்தின் மத்தியிலே அவள் ஒரு விண்ணப்பத்தை ஆண்டவரிடத்தில் ஏறெடுக்கிறாள். நீர் எனக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் நான் நிச்சயம் அதை உமக்கே கொடுப்பேன் என்று ஒரு பொருத்தனையோடு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறாள். இருதயத்தை ஊற்றி ஜெபிக்கிறாள். மனக்கிலேசத்தை எல்லாம் ஆண்டவரிடத்தில் சொல்லி ஜெபிக்கிறாள். வெகு நேரம் விண்ணப்பம் பண்ணுகிறாள். அப்ப அந்த விண்ணப்பத்தினுடைய பாரத்தை தேவன் அறிந்திருக்கிறார். இந்த காலை வேளையில கூட உங்கள் வாழ்க்கையிலே நேற்று வரைக்கும் பலவிதமான பாரம், மனக்கிலேசம், துக்கம், கண்ணீர், அவமான நிந்தைகள், பற்றாக்குறை, தடை, தாமதம் பல விதத்திலே உங்களை சோர்வடைய பண்ணியிருக்கலாம், பலவீனப்படுத்தி இருக்கலாம், நம்பிக்கை அற்றுப்போக பண்ணியிருக்கலாம், எதுவுமே இனி நடக்காதுன்ற ஒரு முடிவுக்குள்ள வந்திருக்கலாம். இனி சரிப்பட்டு வராது, இனி எல்லாவற்றுக்குமே எந்த மாற்றமான வழி கிடையாதுன்னு கடைசி கட்டத்தில் நிற்கலாம். ஆனால் அந்த கடைசி கட்டத்திலிருந்து ஒரு ஜெபத்தை நீங்கள் ஆரம்பியுங்கள். அல்லேலூயா. அந்த ஜெபத்தின் ஆரம்பம் சோர்விலிருந்தோ, பலவீனத்திலிருந்தோ, தோல்வியிலிருந்தோ, பிரச்சனையிலிருந்தோ, போராட்டத்திலிருந்தோ, கண்ணீர் துக்கத்திலிருந்தோ எப்படி வேணாலும் இருக்கலாம். ஆனால் ஜெபம் ஆரம்பிக்கப்படணும். முடிவிலே கர்த்தர் கட்டளையிடுவார். அல்லேலூயா. அன்னாள் வாழ்க்கையில நிச்சயம் அவளுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது, என் விண்ணப்பத்தை கர்த்தர் கேட்பார் என்று. அதன்படி சாட்சி சொல்லுகிறாள்.
இந்த பிள்ளைக்காக என்று சொல்லி ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு காரியத்தை குறிப்பிட்டு நீங்கள் ஜெபித்து கொண்டிருக்கலாம். அந்த குறிப்பிட்ட காரியம் இதுவரை இல்லாத அளவுக்கு கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். அது நிச்சயம் நிறைவேறும், நிச்சயம் வந்து சேரும், நிச்சயம் அது கட்டி முடிக்கப்படும், நிச்சயம் அந்த விண்ணப்பத்தின்படி கர்த்தர் கட்டளையிடுவார். நீங்கள் மனம் சோர்ந்து விடாதிருங்கள். கல்வாரி சிலுவையிலே ஆண்டவராய் இயேசு எல்லாவற்றிற்கும் அவர் முடிவை கொண்டு வந்தார். உங்கள் விண்ணப்பத்தின்படி கட்டளையிட்டு உங்களையும் குடும்பத்தையும் சந்ததியும் உங்கள் காரியங்களை சாட்சியாய் நிறுத்தும்படி, அநேகருக்கு சாட்சி சொல்லும்படி ஆண்டவர் இன்று முதல் அருளி செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? விசுவாசத்தோடு நீங்கள் ஆண்டவருக்கு ஒப்புக் கொடுங்கள். பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருக்காக ஜெபிக்கிறேன். இதுவரைக்கும் ஏறெடுத்த விண்ணப்பங்கள் வேண்டுதலுக்கு மத்தியிலே மனம் சோர்ந்து கண்ணீரோடு கூட இன்னும் தடை, ஏன் இன்னும் தாமதம், ஏன் இவ்வளவு கஷ்டம், ஏன் இவ்வளவு போராட்டம் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய விண்ணப்பத்தின்படி நீர் கட்டளை இடுகிற தேவனாய் வெளிப்பட்டபடினால் ஸ்தோத்திரம். ஆண்டவரே, அநேக பாடுகள் மத்தியிலே அநேகர் பேசுகிற வார்த்தை கேவலப்படுத்துகிற, அவமானப்படுத்துகிற, நிந்தைக்குள்ளாக்குகிற, காயப்படுத்துகிற வார்த்தையின் மத்தியிலே அன்னாள் ஏறெடுத்த ஒரு ஜெபத்துக்கு நீர் பதில் கொடுத்து ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருந்தீர். அதே போல இன்று காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பாரும், ஒவ்வொருடைய பெருமூச்சுதலின் வேண்டுதலை கேளும், ஒவ்வொருடைய சத்தத்துக்கு செவி கொடும், ஒவ்வொருடைய கண்ணீருக்கு பதில் தாரும், ஒவ்வொருடைய வேதனை கண்ணோக்கி பார்த்து அவர்கள் என்னுடைய கூப்பிடுதலுக்கு பதில் கொடுத்து அற்புதம் செய்யும். விண்ணப்பத்தின்படி கட்டளையிடும். எதையெல்லாம் உமக்கு சாட்சி சொல்லுகிறேன் என்று சொல்லி ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கிறார்களோ, பிள்ளைகளை குறித்து, குடும்பத்தை குறித்து, கணவனை குறித்து, ஆண்டவரே எந்தெந்த காரியங்கள் இன்னும் ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் விண்ணப்பங்கள் ஆண்டவரே கடந்து வந்து கொண்டிருக்கிறதோ ஒவ்வொருவருக்கும் நீர் கட்டளை இடுவீராக என்று ஜெபிக்கிறேன். கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக எல்லாம் செய்து முடித்த தேவன், இந்த முடிவிலிருந்து ஒரு ஆரம்பத்தை கொண்டு வந்த தேவன், ஒரு சாட்சியை இவர்களுக்கு கொண்டு வந்து நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன். இவர்களையே சாட்சியாக கொண்டு வந்து நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன். குடும்பத்தை சாட்சியாக நிறுத்தும்படி ஜெபிக்கிறேன். அற்புதம் நடப்பதற்காய் நன்றி, விடுதலை கட்டளையிடுவதற்காய் நன்றி, சுக பலன் ஆரோக்கியம் கட்டளையிடுவதற்காய் நன்றி. மரண பயங்கள், குழப்பங்கள், போராட்டங்கள், எல்லா சத்துருவின் திட்டங்கள், எல்லா வித மனுஷிக எதிர்வல்லமை, பொறாமை, எரிச்சல்கள் உடைந்து வெளியேறுவதற்காய் நன்றி. குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்படட்டும், ஒவ்வொரு பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும், கர்த்தர் நாமம் மகிமைப்படட்டும். ஊழியம் செய்கிற பிள்ளைகள், ஆவிக்குரிய பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி விண்ணப்பத்தின்படி கட்டளையிட்டு தலை நிமிர பண்ணுகிறீர். அதற்காய் நன்றி. கல்வாரி சிலுவையில் வெற்றி சிறந்த இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. நிச்சயம் விண்ணப்பத்தின்படி கட்டளையிடுவார். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.